ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, சில பேர் வந்து தவறுதலாக வந்து மாட்டிக்கிடுறாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பையங்க வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி போக வந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த பாதையெல்லாம் வந்து வேறொரு பாதை தான் இருந்துச்சு. சரி, இந்த பாதை வழியே போகண்டாம், நம்ம வந்து அதை அடைச்சிருக்காங்க, சரி வேறு பாதை இருக்கலாம், அது வழியே போய் ஏன் காட்டை அடையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி இந்த காட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு காட்டுக்கு போனாங்க. காட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது, ஒரு காரணம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே போகாதே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த காட்டில் யானை, புலி, சிறுத்தை, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வந்து இருக்கிறனால தான் புலி இப்படி நிறைய இருக்கிறனால தான் அந்த போகாதேன்னு சொன்னாங்க. ஆனால் அதை அவங்க வந்து குறுக்கு வழியில் போகலான்னு சொல்லி காட்டுக்குள்ளே போனாங்க. கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்தாங்க, அங்கே ஒரு பெரிய புலி படுத்திருந்து. இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. நல்ல வேளை அவங்க வந்து புலியை பார்த்துருந்தாங்க. தள்ளி வரும்போதே பார்த்துட்டாங்க. அவ்வளோதான், அலறி அடிச்சுட்டு அந்த காட்டை விட்டு அப்படியே ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்துட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து போயிட்டோம், அங்கே போன பிறகு தான் தெரியுது அங்கே ஒரு பெரிய புலி படுத்துருந்துச்சுன்னு. அவங்க பார்த்ததுனால தப்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இந்த புலியை அவங்க கவனிக்காமல் போயிருந்தா, புலி இவங்களை பார்த்துருந்தா இவங்க உயிருக்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும். அதனால் என்றைக்குமே காட்டுக்குள்ளே போகாதே அப்படின்னா வந்து கேட்கணும். காட்டுக்குள்ளே போகக்கூடாது, இல்லை நான் அப்படி தான் போவேன்னு சொல்லிட்டு வேறு வழி இருக்கே அப்படி போவேன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் மாட்டிக்க வேண்டியிருக்கும். அதனால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா யார் என்ன சொன்னாலும் சரி, உறவுனாலும் சரி, நண்பர்கள் யார் என்ன சொன்னாலும், நல்லதை யார் சொன்னாலும் நம்ம கண்டிப்பாக வந்து கேட்டுக்கணும். கெட்டதை வந்து இது கிடையாது, நல்லதை வந்து யார் வேணால் சொல்லலாம். சரி, அவங்க தான் வந்து வேண்டாதவங்களே, இவங்க தான் வந்து உறவுக்காரன், இவன் யார் என்ன சொல்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்றைக்குமே வந்து கேட்டுக்கணும். அவங்க ஒரு நிமிஷம் போனதுனால வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேளை பார்த்ததுனால ஓடி வந்துட்டாங்க. ஒரு வேளை பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும்? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தள்ளி இருந்து இதை வந்து அவங்க நண்பர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு. வீடியோ வந்து வைரலாக போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் அந்த காட்டுக்குள்ளே போகவே மாட்டோம் எப்பா அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடித்து ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டாங்க. ஏதோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தையும் இல்லை, எப்படியோ வந்து பழச்சிட்டாங்க. காடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நகரம் எப்படி மனிதருக்காக உருவாக்கினது, அதுமாதிரி காடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மிருகங்களுக்காக உருவாக்கப்பட்டது. அதில் யானை, புலி, சிறுத்தை, கரடி இன்னும் பல மிருகங்கள் இருக்கும். எந்த நேரத்தில் எந்த ஒரு மிருகமும் வந்து பார்த்திங்கன்னா ராத்திரி கிடையாது, பகலும் கிடையாது. பகல் நேரத்தில் கூட வந்து காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மிருகங்கள்லாம் வந்து சுற்றி திரிஞ்சு சுதந்திரமாக அந்த பக்கம் இந்த பக்கம் வரும். அதனால் கொஞ்சம் வந்து தவறுனா கூட அந்த மிருகம் வந்து நம்ம பார்த்துட்டா அவ்வளோதான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த நேரத்துலையும் எப்போ வேணாலும் இந்த மிருகம் வந்து தன்னுடைய காட்டுக்குள்ளே தான் வந்து சுற்றி இருக்கும். நம்ம சவாரி போகிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். சவாரியில் வந்து அதான் வந்து காட்டிருக்காங்க. காட்டுக்குள்ளே சுதந்திரமாக சுற்றி வர்றது வந்து பார்க்குறதுக்கு தான் வந்து சவாரி கூப்பிட்டு போகிறாங்க. நம்மளே வந்து பார்க்குறோம், இங்கே புலி இருக்குது, அங்கே கரடி இருக்குன்னு. அந்த மாதிரி பகல் நேரத்தில் கூட அப்படி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. உங்கள் உயிரை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். அடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க வந்து காப்பாற்றணும், நீங்கள் தான் உங்கள் உயிரை வந்து பாதுகாப்பாகவும் உங்கள் எப்படி இருக்கணும். இந்த வீடியோ மட்டும் இல்லை, நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.